ஹலோ வணக்கம் வேஸ். நம்ம வந்து இன்றைக்கி ராகி பிஸ்கெட் செய்ய போகிறோம். இப்போ தேவையான பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராகி மாவு எடுத்துருக்கோம். நம்ம ராகி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் எடுத்துருக்கோம் நம்ம குவான்டிட்டி. பாருங்கள், கரும்பு சக்கரை எடுத்துருக்கோம் நம்ம, நாட்டு சக்கரை. கரும்பு சக்கரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 75 கிராம் எடுத்துக்கங்க. அதே மாதிரி வந்து நம்ம நெய் எடுத்துருக்கோம். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு 75 கிராம் நெய் எடுத்துக்கங்க. 75 மில்லி எடுத்துக்கங்க. எப்படி செய்கிறோம் உங்களுக்கு காமிச்சிடலாம் உங்களுக்கு. பாருங்கள், கரும்பு சக்கரையில் வந்து நெய்யை உள்ளே ஊற்றிக்குங்க. பாருங்கள், பிளண்டடை வச்சு நீங்கள் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், நம்ம வந்து ராகி மாவு வந்து அந்த கப் எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம கோதுமை மாவு வந்து நீங்கள் ஒரு 30 கிராம் எடுத்துக்கங்க. பாருங்கள், வந்து நம்ம ஏலக்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு பொடி பண்ணி உள்ளே போட்டுக்குங்க, ஒரு ஸ்பூனு. பாருங்கள், நம்ம வந்து பேக்கிங் சோடா ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், நம்ம வந்து கரும்பு சக்கரை வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம அதில் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சதை எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. பாருங்கள், மொத்தமாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க எல்லாத்தையுமே. பாருங்கள், பால் எடுத்தீங்க வந்து நீங்கள் ஒரு கொஞ்சமாக பால் ஊற்றிக்குங்க. ஒரு 3 டீஸ்பூன் பால் ஊற்றிக்குங்க. கையில் வந்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்குங்க. பதம் வந்து இந்த பதம் வரணும் உங்களுக்கு பிணையிறப்போ. பாருங்கள், பதம் வருதான்னு பாருங்கள். பத்தலைன்னா பால் கொஞ்சம் லேசாக கொஞ்சம் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம பதம் வந்துடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பிஸ்கெட் வந்து நீங்கள் என்ன ஷேப் வேணால் பிடிச்சிக்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டாக பிடிச்சிக்கலாம், இல்லை இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். எப்படி ஷேப் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு மேலே வந்து நீங்கள் பாருங்கள், நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்துக்கங்க. நம்ம வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கு வந்து கல்லுப்பு போட்டுக்குங்க. பாருங்கள், கல்லுப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. பாருங்கள், கொஞ்சமாக போட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நம்ம எல்லா பக்கமும் இந்த கடாயில் வந்து கல்லுப்பு வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கையில் எடுத்து பாருங்க, இந்த மாதிரி சேஃபுக்கு ரெண்டு கையில் வச்சு ஒரு அமுத்து அமுத்திக்குங்க. பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து ரெண்டு கை வச்சு அப்படி அமுத்திக்குங்க உள்ளங்கையில். பாருங்கள், இந்த மாதிரி பிஸ்கெட் மாதிரி வந்து டைப் வந்துடும். நமக்கு வந்து டிசைன்ஸ் வந்து நீங்கள் எதில் வேணால் டிசைன் வச்சு போட்டுக்கலாம். நம்மள்ட்ட ஃபோர்க் இருக்குது, அதனால் ஃபோர்க் வச்சு நம்ம டிசைன்ஸ் போடுறோம். இதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கேசினேட் வைக்கணும்னு வச்சுக்கலாம். நீங்கள் நிலக்கடலை வேணால் வச்சுக்கலாம், இது வேணால் வச்சுக்கலாம் நீங்கள். பாருங்கள், நம்ம வந்து பாருங்க தட்டில் வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம அடுப்பில் பாருங்கள் மூடி போட்டு நம்ம மூடிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், நம்ம அரை மணி நேரம் ஆகி போச்சு, நம்ம ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நம்ம பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தாச்சு. ராகி பிஸ்கெட்டு நம்ம சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வணக்கம் வேஸ், வணக்கம்.